அவர் எப்படி, அதான் இப்போ உள்ள போய் பார்த்தேன். திராவிடம்னா என்னன்னு கேட்கறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு தடவை உள்ள போய் சுத்தி பார்க்கணும். கலைஞருடைய மணிமண்டபம் இருக்க அந்த சன்னதியை சுத்தி பார்த்தா தெரியும்.
உலக தாய்மொழி நாள். அது ஏன் வங்காளதேசத்துல கிழக்கு பாகிஸ்தான்ல போராடிய அந்த போராளி அவர்கள் இருந்த தினம், அவர்கள் போராடிய போராட்டம் அது உலக தாய்மொழி நாளா அங்கீகரிக்கப்பட்டது. 1939ல 35ல தொடங்கின மொழிப்போர் 39ல நம்ம தாத்தா நடராஜன் தாளமுத்தும் இறந்திருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கணும். இந்தியா விடுதலை இடையில பாகிஸ்தான் நாடே பிறக்கல. ஆனால் ஏன் அது தாய்மொழி நாளா வரல? வரல. ஏன் ஏன் வரல? சிந்திச்சு பார்க்க. நீ பாகிஸ்தான் விடுதலை பெற்று போய் அது உருது மொழி ஆட்சி மொழின்னு உடனே வங்க மொழிக்காரன், கிழக்கு பாகிஸ்தானில் வாழ்ந்த வங்காளி, என் தாய்மொழி என்னாச்சுன்னு முஜிபுர் ரஹ்மான் டாக்கா பல்கலைக்கழகத்துல சண்டை, 10 பேர் செத்துருப்பான். நம்ம 800 பேருக்கு மேற்பட்டவன் செத்தான். கணக்குல ஒரு 13 பேர் 13 பேர் தான் கணக்கு. நல்லா கவனிச்சுக்கணும். ஏன் அதை அங்கீகரிக்குது? இந்திய அங்கீகரிக்குது. அத அந்த மொழி போராட்டத்தை திராவிடம் எதிர்த்து பேசல, அமைதியாயிருந்து. நல்லா கவனிச்சுக்கணும். திராவிட ஆட்சியாளர்கள் அமைதியாயிருந்தாங்க. திராவிட போராளிகள், மொழி புரட்சியாளர்கள், தமிழை வாழ வைக்க வந்த தலகர்த்தாக்கள். என்ன நடந்துருது? வங்காளி எதிர்த்து போராடியது உருதை, அதனால அதை அங்கீகரிக்கிறான், அதை ஏற்றுக்கிறான். நாம் எதிர்த்து போராடியது அவனுடைய தாய்மொழி இந்தியை, அதனால அவன் நமது போராட்டத்தை அங்கீகரிக்கிறான். தம்பி, நீ ஏதோ இந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்க தம்பி, நீ ஒண்ணு பாரு தம்பி, சிஏஏன்னு ஒண்ணு கொண்டாந்த தேச குடியுரிமை சான்றிதழ், குடியுரிமை சான்றிதழ் வெளிநாடுகள்ல இருந்து வர்றது கிறிஸ்தவனுக்கு உண்டு, சீக்கியருக்கு உண்டு, பார்சிக்கு உண்டு, இந்துக்களுக்கு உண்டு. இது குடியுரிமை உண்டு. ஆனால் ஈழத்தில் இருந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து எதிரிகளாக வந்த இந்த நிலப்பரப்பிற்குள், அது வேற மாநிலத்துக்கு இல்ல, தமிழர்களின் இன்னொரு தாயகத்திற்கு தமிழ்நாட்டிற்கு வந்த நம் இன சொந்தங்களுக்கு ஏன் குடியுரிமை தரப்படலை? இந்து தானே நீ சொல்றபடி இந்துவா இல்லையா? எனக்கு ஏன் 35 ஆண்டுகள் ஒரு தலைமுறை தாண்டி இந்த நிலத்திலே வாழ்கிற எனக்கு ஏன் குடியுரிமை தரப்படல? ஏன்னா நான் இந்து இல்லை. நான் இந்தா குடியுரிமை கொடு. திபெத் எனக்கு ஏன் கொடுத்த? ஏன் கொடுத்த? இவன் கேளு. புத்திஸ்ட் ஆல்சோ இந்து, புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டவன் இந்து. இவனுக்கு சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்துப்படி இந்து. சிங்களத்துல இலங்கையில் வாழுகிற சிங்களவனும் இவனுக்கு இந்து. பௌத்தத்தை தழுவி இருக்கிற சிங்களவன் இந்து. அடுத்த கேள்வி, அப்ப சீனா ஜப்பான்ல வாழ்கிற புத்திஸ்ட் எல்லாம் இந்துவான்னா பதில்.
அவன் இந்து தானே. அப்ப ஈழத்திலிருந்து வந்த என் இன சொந்தங்களுக்கு ஏன் நீ குடியுரிமை தரல? சட்டத்தை மீறி குடியேறினார்கள். சட்டத்தை மீறி நாங்க குடியேறும்போது நீ என்னத்தை புடுங்கி கொண்டிருந்தாய்? அங்கே சிவிலியன் வார் தான் நடந்தது. அப்படின்னா ராணுவ தாக்குதல் நடக்கல. எப்படி இருக்கு பாரு. எழுதி வச்சுக்கணும் சரியா 2-3 வருடங்கள். அதுக்கப்புறம் இந்த கதையெல்லாம் ஒரு தடவை நீ சொல்லு, என்கிட்ட பார்ப்போம். என்கிட்ட சொல்ல, நீ என்னடா என் மயிறு குடியுரிமை தர்றது? இது தமிழ் தேச குடியரசா, என் மக்களுக்கு நான் கொடுக்குறேன்டா குடியுரிமை. நீ என்ன பண்ணுவ?